சார், இந்த வீக் 3 படம் ரிலீஸ் ஆயிருக்கு. 3 படத்துல எந்த படம் போய் பார்க்கலாம்? முதல்ல நீங்க பாத்துட்டீங்களா 3 படமும்? எப்படி இருக்கு?
அந்த கொடுமையை வாயால் எப்படின்னே சொல்லுவேன், அப்ப சொல்லாத அப்படின்னு ஆயிருமா?
<laughs> ம்.
அது மாதிரிதான் 3 படம். ஆக்சுவலாக 4 படம். ரெய்டு 2 கூட ரிலீஸ் ஆயிருக்கு. பட் நமக்கு போடல, தேட்டர்லாம் போய் பார்க்குறோம். சரி, இந்த வடக்கன்ஸ் படத்தை அப்படியே ஓரமாக விட்டுருவோம், தெக்கான்ஸ் படத்தை பற்றி பேசுவோம்.
ஓகே. ம்.
டூரிஸ்ட் ஃபேமிலி தான் ஆக்சுவலாக என்னன்னா ஒரு கண்டென்ட் வைஸாக வந்து ரொம்ப இந்த சாஃப்டாக ஒரு ஃபீல் குட் படம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு கண்டென்ட் அது.
ஓகே. ம்.
ரெட்ரோ லவ் படம்னு சொன்னாங்க. ஆனால் லவ் எங்க இருக்குன்னு கொஞ்சம் தேடணும் அதுல. ஏன்னா நீங்க கண்டுபிடிச்சா தான் அதுல லவ்வுக்குன்னு அதுல ஏதாவது ஒரு சாங் இருக்கா நீங்க பாத்தீங்கன்னா படத்துலயே அந்த மாதிரி சாங் கூட இருக்கு.
ஓ. ஓகே. ம்.
ஹிட்டு படம் வந்து first hit, first case second case ரெண்டுமே வந்து என்னன்னா கிரைமை ரிசால்வ் பண்ற மாதிரி தான் இருக்கும். அங்க வந்து ஹீரோ வர்ஷிப்பு ஹீரோயிசம்னு இருக்காது.
ம்.
செகண்ட் பார்ட்டுக்கு நானே ப்ரொடியூசருங்கிறதுனாலே என்னவோ தெரியல, தேர்ட் பார்ட்ல தன்னை ஒரு ஆக்ஷன் ஹீரோவா காட்டணும் அப்படின்றதுக்காக ஒரு படம் பண்ண மாதிரி இருந்துச்சு.
<coughs>
இதுதான் ஒன் லைன் ரிவ்யூன்னு சொன்னோம்னா இதுதான் இந்த மூணுமே.
சரி, அப்போ ரெட்ரோ வந்து சூர்யா கம்பேக் கொடுத்திருக்காரா? ஏன்னா கங்குவா எப்படி போச்சுன்னு உங்களுக்கு தெரியும். சோ இந்த படத்து மீதான எக்ஸ்பெக்டேஷன் ரொம்ப அதிகமா இருந்துச்சு.
சூர்யா அவரு அவருடைய பார்ட் ஆஃப் the ஜாப்பை பண்ணிட்டாரு. ஆனா கம்பேக் கிடையாது.
ஓகே. கம்பேக் இல்லையா? ஓகே.
சத்தியமா சொல்றேங்க, கார்த்திக் சுப்புராஜ் ஆரம்பத்துல ஒரு 2 படம் ஓட்டிட்டாரு.
ம்.
அதுக்கு அடுத்துலாம் வந்து ஒன்றும் இதெல்லாம் பண்ண முடியாது. கார்த்திக் சுப்புராஜோட படங்கள்லாம் பாத்தீங்களா, ஒரே ஒரு பேட்டர்ன் தான். இன்டர்வல் பிளாக்ல ஒரு சின்ன ட்விஸ்ட் ஒன்று வச்சுட்டு படத்தை முடிப்பாரு.
ம்.
அது வரைக்கும் அது பாட்டுக்கு நார்மலா போயிட்டே இருக்கும்.
ஆமா. ம்.
அப்புறம் கிளைமேக்ஸ்ல ஒரு சின்ன ட்விஸ்ட் வச்சுட்டு படத்தை முடிப்பாரு. இது ரெண்டு பேருக்குமே தவிர மற்றபடி உள்ள போற ஸ்கிரீன் பிளேலாம் ரெகுலர் ஸ்கிரீன் பிளே பேட்டர்ன்ல தான் அது பாட்டுக்கு போய்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ இந்த படமும் அப்படிதான். இதுல அது கூட இல்லை, இன்டர்வல் பிளாக்ல அந்த மாதிரி ட்விஸ்ட்லாம் கிடையாது. ஸ்ட்ரைட்டா வந்து ஓப்பன் சேலஞ்ச் மாதிரி தான் ஒன்று போகுது, அதுக்கடுத்து ஒன்று போகுது.
ம்.
இதுல என்னன்னா இவர் ஆரம்பத்திலேயே வந்து இது வந்து ஒரு லவ் சப்ஜெக்ட், கேங்ஸ்டர் படம் கிடையாது அப்படின்னு சொன்னார்ல.
ஓகே. ம்.
ஆனா லவ் அப்படின்னும் போது என்ன உங்களுக்கு தோணும்? ஏதாவது ஒரு லவ் சீனு, ஏதாவது ஒரு பாட்டு, இல்ல அந்த ஒரு சீன் வந்து நம்ம ரசிச்சு ஸ்டேட்டஸ்ல வைக்கிற மாதிரியாவது ஏதாவது ஒரு சீன் இருக்கணும்.
ம். ஆமா.
ஏதாவது அந்த சீன் வரும்போது நமக்கு யாராவது நமக்கு பிடித்தவங்க இருந்தாங்கன்னா அது உங்களோட அந்த மெமரபிள் மூமெண்ட் வரணும்.
ம்.
இப்படி எந்த கருமுமே வரலைன்னா அப்புறம் என்ன அது லவ் படம்?
ம்.
அது
சூர்யா பூஜா ஹெக்டே செட் ஆகலையா?
சூர்யா பூஜா ஹெக்டேக்கு நான் சொல்றேன், அதாவது இவங்க ரெண்டு பேருமே வந்து ஏதோ ஒரு இடத்துல சந்திக்கிறாங்க.
சரி. ம்.
இவங்க சந்திச்சு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் ஒரு டீனேஜரை சந்திக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ட்ராஜடியான சம்பவத்துல ரெண்டு பேர் சந்திக்கிறாங்க. ரெண்டு பேர் பேசிக்கும் போது சூர்யாவுக்கு வந்து இந்த பொண்ணால அவங்க அம்மாவுடைய நினைவு திரும்ப வந்து ஞாபகப்படுத்தப்படுது.
ஓகே.
ரைட். இப்போ இதுக்கப்புறம் வந்து இந்த பொண்ணு எங்க போறாங்களோ தெரியல, இவர் எங்க போறாரோ தெரியல.
ம்.
14 வருஷத்துக்கு அப்புறம் திரும்ப வந்து மீட் பண்றாங்க. மீட் பண்ண அடுத்த செகண்ட் கட்டி பிடிச்சுக்கோங்களா, நினைவுகள் இருக்கும்.
ஓகே.
அதுக்கடுத்து நம்ம கடந்து வந்த பாதைகள் நிறைய இருக்கும்.
ம். ம். ம்.
பட் இந்த பொண்ணு தான் ரொம்ப லாங்கு, அதே தாட்டோட ரெண்டு பேர் இருப்பாங்க.
14 வருஷம் ரொம்ப லாங்ல. ம்.
சரி, இப்போ இவர் இருக்காருன்னு வச்சுக்குவோம், அந்த பொண்ணு ஏதோ கேஷுவலா பேசிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதானே.
இருக்கு. ஆமா.
அந்த பொண்ணுக்கு எப்படி வரும்?
ம்.
கன்வின்சிங்கா ஏதாவது ஒண்ணு இருக்கணும் இல்லையா?
ஓகே.
சரி, இவங்கிட்ட ஏதோ ஒரு நல்ல மனசு இருக்கு, இவன் பாக்குறதுக்கு பக்கா ரவுடியா இருந்தாலும் இவங்கிட்ட ஒரு ஒரு சோல்ஃபுல்லா ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னு ஏதாவது ஒண்ணு இருக்கும்ல.
ம். ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் மாஸ்டர் படத்தை எடுத்துக்கங்க.
ம்.
மாஸ்டர் படத்துல விஜய் வந்து ஒரு பக்கா ட்ரங்கார்டு, எப்ப பார்த்தா குடிச்சுக்கிட்டு, காலேஜா இருந்தாலும் சரி எங்க இருந்தாலும் சரி ஜூஸ் போட்டாலும் நாங்க அதுல வந்து ஒரு கட்டிங்கை போட்டு தான் நாங்க பண்றோம் அப்படிங்கிற ஒரு ஆள்.
ஆமா. ம்.
ஆனா அவர் வந்து அவங்க படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா போய் நிக்கிறாரு. இது ஒண்ணு மட்டும்தான் பிளஸ். ஆனா அவர் வந்து வாலண்டியரா போயெல்லாம் சண்டை பிடிக்கிற ஆள் கிடையாது.
ம். ம்.
ஏதாவது பஞ்சாயத்துன்னு சொன்னாங்கன்னா போய் நிக்கக்கூடியது.
ம்.
அதனால மாளவிகா மோகனன் வந்து திருட்டுத்தனமா கையில் எழுதி இந்த செல்லுல இவ்வளவு பிரச்சனை இருக்குங்கிறதுக்காக திருட்டுத்தனமா எழுதி நீ அங்க போய் இதா போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுவாங்க.
ம்.
அங்க போகும்போது இவங்களுக்குள்ள ஒரு லவ் வரும் இல்லையா, ஒரு திட்டுவாங்க, நீ எல்லாம் வந்து இது பண்ணுவேன்னு நினைச்சு தாண்டா உன்னை இங்க கொண்டு வந்து விட்டேன், நீ என்னடான்னா நீ இங்க குடிச்சு நல்லா மூச்சு முட்டை குடிச்சிட்டு இப்படி சாகடிச்சிட்டடா அப்படின்னும் போது கோவப்பட்டு எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கு, நீ இதெல்லாம் தெரியாது அப்படின்னு இறங்கி வந்து அழுதுக்கப்புறம் திருந்தும் போது அவங்களுக்குள்ள ஒரு லவ் வரும்போது நம்மளுக்கு அது ஒரு அக்செப்டபுளா இருந்துச்சு இல்லையா?
ஓகே. ஆமா. ம். ம்.
இங்க அந்த மாதிரி எதுவுமே இல்லை,
இந்த லவ்க்கான பேஸே இல்லங்கிறீங்க. எதுவுமே இல்ல.
என்னமே ஒண்ணுமே இல்லை. இப்போ நான் உனக்காக எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துடுறேன், எல்லாத்தையும் விட்டுறேன், எங்கேயாவது போய் நிம்மதியா ஒரு வாழ்க்கை வாழும்.
ஓகே.
இது எல்லா காதலர்களும் சொல்ற கர்மாந்திரம் முடிச்ச டைலாக், எல்லாருமே சொல்லுவாங்க.
அட்ராக்ஷனா இருக்கலாம்.
அட்ராக்ஷன்ன்றது வேற.
ம்.
அட்ராக்ஷன்ங்கிறது ஒரு 4 நாள் நிக்குமா, ஒரு 5 நாள் நிக்குமா? லாங் ஸ்டாண்டிங்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம். ம்.
இப்போ இன்னைக்கு இந்த பெப்பி லவ்ங்கிற வார்த்தையெல்லாம் நம்ம தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ நம்ம அப்பா அம்மா காலத்துல லவ் இல்லாமல இருக்கு, எல்லாருக்கும் ஒரு லவ் ஓடிக்கிட்டு தான் இருக்கும்.
ம்.
இன்னும் நிறைய பேர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும், யாரோ ஒருத்தவங்க இந்த பையன் மேல பாசமா இருக்குன்னா அந்த லவரோட பேரையும் உருட்டி மாத்தி எல்லாம் போட்டு இந்த பேரை வச்சு கூப்பிடுறதெல்லாம் இருக்கு.
ஆமா.
சில பேரா ஏதோ ஒரு வச்சுப்பாங்க, அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல அந்த அந்த மெமரி நின்றுட்டே தான் இருக்கும்.
ம்.
ஸோ இந்த இடத்துல வந்து அந்த, ஏன்னா இந்த படமே 90ஸ்ல நடக்கிற படம் தான்.
ம். ம். ம்.
அப்போ அந்த லவ்வுக்குன்னு ஒரு பேஸ் இருக்கணும்ல, எதுவுமே இல்லை.
இல்ல.
அண்ட் ரெண்டாவது வந்து என்னன்னா, ஒருத்தனுக்கு சிரிப்பு மறந்து போச்சு அப்படின்னு ஒரு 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 கான்செப்டை கொடுக்குறாங்க.
ம்.
சிரிப்பு மறந்து போச்சு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஒரு ஸ்ட்ராங் வேல்யூன்னு ஒன்று இருக்கணும்ல, அதுவும் இல்லை. ஸோ உங்களுக்கு பேஸ்லெஸ்ஸா நீங்க ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று எழுதுறீங்க.
ம்.
அதே மாதிரி வந்து இப்போ இதுதான் கதை, இந்த லவ் இவங்க ரெண்டு பேரும் சேரணும்னு ஆசைப்படுறாங்க, ஆனால் இவங்களுக்குள்ள பிரச்சனை.
ஓகே.
என்ன பிரச்சனைனா, இவங்க கேங்ஸ்டரா இருந்தனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருக்கான், அதனால வந்து அதை விட்டு வெளில வர முடியாம அங்கங்க பிரச்சனை வருது.
ம். ம்.
இது எல்லாத்தையும் ஓவர் கம் பண்ணி இவ எப்படி சேர்றான்
ம். ம்.
இப்படின்னு சொன்னா இது ஒரு கதை தான் இல்லையா?
ம். ம். ம்.
மலையூர் மம்பட்டியான்னு ஒரு படங்க, இந்த இப்ப இல்ல, பிரசாந்த் நடிச்சல, அவங்க அப்பா நடிச்ச படம்.
ம். ஓகே.
அந்த படத்துல வந்து மயூர் மம்பட்டியான் ஒரு பெரிய ரவுடி, வழிப்பறி கொள்ளை அப்படிங்கிற ஒரு திருத்தனமான ஒரு பேர் உள்ளவர் தான்.
ம்.
அந்த இடத்துல வந்து சொர்ணம்ங்கிற ஒரு கேரக்டர் லவ் பண்ணும், இன்னொரு கேரக்டர்ல சரிதா கேரக்டர் லவ் பண்ணும்.
ம்.
கல்யாணத்தை அன்னைக்கு போகும்போது வழிப்பறியில போகும்போது கல்யாணம் நின்று போயிடும்.
ஓகே.
கெட்டவ அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது லவ் வரும். லவ் வரும்போது மலையர் மும்பிட்டான் வந்து அவ்வளவு பெரிய இது நிறைய பிரச்சனையை வச்சுட்டு ஃபைனலா வந்து இந்த பொண்ணுக்காக நான் எல்லாத்தையும் விட்டுட்டு வரேன்னா நம்ம எங்கேயாவது போயிடலாம்னு சொல்லிட்டு போலீஸ் பிரச்சனை எல்லாத்தையும் விட்டுட்டு அவன் கடைசியில போகும்போது கூட இருக்கிறவனே துரோகியா மாறி இறக்கும் போது நமக்கு ஒரு வழி இருக்கும்.
ம். ம்.
இதுல அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சூர்யா தான் ஒரு பஞ்சாயத்து எடுத்து வச்சுட்டு உட்காந்துருப்பாரு.
ம். ஓகே.
அந்த பஞ்சாயத்தை எடுத்து வச்சதுக்கு வந்து பூஜா ஹெக்டே வந்து இந்த அம்மா வந்து நீ திருந்தி வந்தா தான் உன்னை ஏத்துக்குவேன், திருந்தி நீ திருந்தி வந்தா தான் லவ்ங்கிறது அப்படியே இருக்கிறத அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கிறது தானே, அது எதுவுமே இல்லையே.
ம்.
இப்போ கங்குவால வந்து ஒரு முயற்சி பண்ணாங்க.
ஓகே.
நீங்க கங்குவா வந்து கத்திக்கிட்டே இருக்காங்க, இதெல்லாம் நம்ம என்ன சொன்னாலும் இந்த ப்ரெசண்டான ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அந்த பாண்டி ஹண்டர்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் பேசி அந்த விஷயத்தெல்லாம் நீங்க கட் பண்ணிட்டு அந்த பிளாஷ்பேக் காட்சி இல்லையா, அதை மட்டும் நீங்க எடுத்து பாருங்களேன், அது ஓரளவுக்கு டீசெண்டா தான் இருக்கும்.
ம். ம்.
ஒரு பையன் துரோகம் பண்ணிட்டான், அவனுக்கு எப்படியாவது வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு ஒரு விஷயத்த, அந்த அன்புங்கிற ஒரு விஷயத்த எப்படியாவது புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒண்ணு ட்ரை பண்ற அப்படின் போது அது பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்.
ம். ஒரு ம். ம்.
கங்குவா படம் தோல்வி அடைந்ததுக்கு மிக கங்குவாவே எனக்கு தெரிஞ்சு பெட்டரா தெரிஞ்சிச்சு.
கங்குவாவே பெட்டர்னு சொல்றீங்களா? ஓகே. ம்.
ஏன்னா இவர் திடீர்னு என்னன்னா ஒரு ஜெயிலுக்குள்ள போய் ஒரு பாட்டுக்கு டான்ஸ் ஆடுறாரு.
ஓ!
இந்த பாட்டு மாதிரி எங்கேயோ பார்த்துருக்குமே அப்படின்னு நான் யோசிச்சா, சுப்பிரமணியம் வரும் படத்துல லவ் ஃபெயிலியர்ல வந்து உள்ள ஜெய் வந்து ஒரு பாட்டு பாடுவார் தெரியுமா, அந்த ஒரு பாட்டு ஃபீல் வந்துச்சு.
ம். ஓகே. ஆமா. ம். ம்.
இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா, இதுல சூர்யா ஒரு டான்ஸ் ஸ்டெப் போடுவாரு, அது காதல் கொண்ட தனுஷ் போட்ட டான்ஸ் ஸ்டெப் எல்லாம் போடுவாரு.
ம்.
என்னையா அது அப்படின்னு சொல்லி, சரி இதாவது இப்படி
kanima பாட்டு நல்லா இருந்துச்சு சார். அது எப்படி இருந்துச்சு? அது வந்து 15 மினிட்ஸ் வந்து ஒரே ஷாட்ல எடுத்த சீன், அது நல்லா இருந்துச்சா?
kanima பாட்டு உங்களுக்கு இதுல காட்டுறது ஓகே.
ம். சரி.
நீங்க அந்த படத்துல போய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பாட்டோட ஃபீல் என்ன இருக்கும்,
ம். ஃபுல்லா மாசா.
இப்போ முறைக்குதோ சிரிக்கிறோ ஏதோ ஒண்ணு, பட் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து அந்த பாட்டு வந்து ஏதோ ஒரு விஷயத்த கன்வே பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல.
ம். ஓகே. ஆம்.
இதுல ஹீரோயின் வந்து சந்தோஷமா துள்ளி குதிச்சு டான்ஸ் ஆடிக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா. ம்.
இவர் வந்து முறைச்சுக்கிட்டே தான் டான்ஸ் ஆடுறாரு.
ஆமா.
இவருக்கு சிரிப்பு தான் வராது, இவருக்கு முறைக்கிறது வரும்லாம் கிடையாது, இவருக்கு சிரிப்பு வராது.
ஆ. ம். ம். ம்.
காரணம் என்னன்னா
அவரு பாட்டுக்கு ஏனோ தானோன்னு ஆடுற மாதிரி இருக்குமே.
அதான் இப்ப இவருக்கு சிரிப்பு வராது, சிரிப்பு வராதுங்கிற ஒரு விஷயத்த கன்வே பண்ணலாம்.
ஓகே.
ஆனா அது முறைச்சுக்கிட்டே தான் ஆடணுங்கிற அவசியம் இல்லை. இல்ல
ம்.
இப்போ நான் ஒரு பாட்டு பாக்குறேன், எனக்கு சிரிப்பு வரல. அது இந்த விஜயோட யூத் தான் நினைக்கிறேன், நவம்பர் மாத மழையில் நான் நினைவே நிறைய சக்கரை நிலவு பாட்டுலாம் பாத்தீங்கன்னா அவர் சிரிக்கவே மாட்டாரு.
ஆ. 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 ம். ம்.
அடி உனக்கு உனக்கு பிடிக்காதுன்றா, என்ன ஏன் பிடிக்காதுன்றா, என்னன்னா அவர் அவ்வளவுதான் ஃபேஸ் எக்ஸ்பிரஷன். சிரிக்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது. ஆனா அது பார்க்கும்போது வந்து நமக்கு கோபத்தை காட்டணுங்கிற அவசியம் இல்லை.
ம் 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 சேடா இருக்கும்.
இந்த நேரத்துல இது வந்து என்னன்னா உங்களுக்கு வந்து அந்த சாங் சீக்வன்ஸ் பார்க்கும்போது வந்து அந்த ஒரு ஃபீலே இருக்காது. ஒரு ஏதோ ஒரு பக்கம் வந்து தய தக்க தய தக்கன்னு குதிக்கிற மாதிரி ஒன்று இருக்கும்.
ம் ம் ம்
இது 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 எதுவுமே வந்து நான் சூர்யாவை ப்ளேம் பண்ணவே மாட்டேங்க. முழுக்க முழுக்க கார்த்திக் சுப்புராஜ் மட்டும்தான்.
ஓகே.
கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஒரு படம் எடுக்கணும்னு முடிவு பண்றாரு, மாஸ் ஹீரோ வச்சு படம் பண்ணணும்னு நினைக்கிறாரு.
ம்
அந்த கதையே வந்து இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னும் போது அதை தேவையில்லாம நான் ஸ்டிச் பண்றேன் அது பண்றேன்றதுக்காக அந்த கதையை வேற ஏதோ ஒரு தளத்துக்கு கொண்டு போயிட்டு அதுக்கடுத்து சம்பந்தமே இல்லாம இப்ப காதலை தேடி போற இடத்துல ஒரு பஞ்சாயத்து இருக்கு அப்படின்னா அந்த பஞ்சாயத்தை முடிச்சுட்டு திருப்பி காதலை கூப்பிட்டு வந்தா வேலை முடிஞ்சு போச்சு இல்ல.
ம்
இந்த கதைக்கு அங்க போய் ஆயிரத்தில் ஒருவன் படத்துல வர மாதிரி தூதுவன் ஒருவன் மாதம் மழை பெய்யுங்கிறது ஆயிரத்தில் ஒருவன் படத்துல வர மாதிரி ஒரு கதையை ஒண்ணு சொல்றாங்க.
ம்
இந்த கதைக்கும் சூர்யாவுக்கு என்னடா சம்பந்தம்னா அதுக்கு வந்து கடைசியில ஏதோ கடவுள் மாதிரி ஒண்ணு வந்து எல்லாரும் வந்து நிக்கிறாங்க. ஐயோ என்னதாண்டா எங்க தாண்டா சொல்லி எப்பதாயா முடிப்பீங்க அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு.
சூர்யா கெட்டப் எப்படி இருந்துச்சு?
சூர்யா கெட்டப் எப்படி இருந்துச்சு? 90s அந்த விண்டேஜ்னா அப்படித்தானே இருக்கும்.
ஓகே.
ஒன்றும் பெருசாலாம் இல்லை. ஆக்சுவலா திருநெல்வேலி ஸ்லாங்கும் ப்ராப்பரா வரல.
ம்
அண்டு ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா பேஸ் லவ்னு சொல்லிட்டு அந்த லவ் இல்லாம இருக்கிறதுனால உங்களுக்கு படத்துல ஒட்டவே ஒட்டாது, எங்கேயுமே ஒட்டாது.
இல்ல. ஓ.
அதுதான் இந்த படத்துல ஒரு பெரிய மிகப்பெரிய மைனஸா நான் பாக்குறதே வந்து பேஸா ஒண்ணுமே இல்லாம நீங்க கதையை சீனா எடுக்கும்போது ஆஹா ஓஹோ இந்த சீன் சூப்பரா இருக்குல்ல, அந்த சீனை வச்சு என்ன பண்ண,
ம் ம்
இந்த சீனோட கோர்வையா ஒரு லீடு போகணும்ல, அந்த லீடு இல்லைன்னா நீங்க தனியா ஒரு சீன் பார்க்கும்போது சூப்பரா இருக்கும்.
ம் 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 ம்
விஷுவலா வந்து இந்த படத்தோட சினிமாட்டோகிராஃபர் வந்து உழைப்பு பயங்கரமா உழைச்சிருக்கு.
ஓகே.
ஒரு நைட் ஷாட்லாம் வந்து இந்த ஆயிரத்துல ஒருவன் ஒரு மாதிரில ஒரு குரூப் ஒன்று வந்து நிற்கும் போது ஒரு பீச் ஷாட்லாம் வந்து ஒரு லைட் எஃபெக்ட் ஒரு சிஜி ஒர்க்லாம் சூப்பரா பண்ணியிருப்பாங்க.
ம்
ஸோ டெக்னிக்கலி வந்து படம் வந்து வெல் சவுண்டட், நான் அதுல எந்த குறையும் சொல்ல மாட்டேன்.
ம்
கண்டென்ட் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, நீங்க லவ் பேஸ்ல ஒரு விஷயத்த சொல்ல ட்ரை பண்றீங்கன்னா அந்த லவ் பேஸ்ன்னு ஒன்று வேணும்ல, அது எதுவுமே இல்லை அப்படின்னு ஒன்றும் இல்லைங்க.
அங்க இல்ல. ம்
எல்லாருமே இப்போ இந்த வயலன்ஸ் வச்சு நிறைய படங்கள் இருக்கு. அடிப்படையா வந்து ஜான்விக்னு ஒரு படம், அந்த படத்துல ஒன்னே ஒண்ணுதான், தான் பொண்டாட்டியா இருந்த சோகத்துல இந்த ஜான்விக்கு எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கும்.
ம்
அவன் கூட எப்பவுமே உறவா இருக்கிறது தேவதாஸ் மாதிரி ஒரே ஒரு நாய்க்குட்டியும் ஒரு காரு.
ம்
இவங்க வந்து இந்த காரை கடத்திட்டு போய் அந்த நாயை கொலை பண்ணிடுவாங்க. அது வரைக்கும் அவன் பாட்டுக்கு இருந்தவன் இதை கடத்திட்டு போகும்போது நீ யாரோட காரை கடத்திருக்க, அவன் வந்து யாரோ ரோட்ல போறவனோ கடத்திட்டு வந்துட்டான் போதையில அப்படின்னு அவன் நினைச்சிட்டு இருக்கான்.
ம்
நீ அந்த காரை கடத்திட்டு வந்து கூட பிரச்சனை, அவன் வச்சிருந்த நாய்க்குட்டியை ஏன்டா நீ சுட்டு கொண்ட அப்படின்னதுக்கு அப்புறம் இவன் யாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு வரும். அவன் அது வரைக்கும் வந்து எனக்கு வந்து காரை கொடுத்துட்டு போக சொல்லு அப்படின்போது அதெல்லாம் முடியாது, அவன் வரட்டு பாத்துக்கிறல அப்படின்போது அந்த பில்டப் வரும்போது நமக்கு வந்து ஒரு கனெக்ட் இருக்குல்ல. இங்க அந்த மாதிரி எதுவுமே இல்லை.
ம் ஓ.
ஓகே.
எதுவுமே இல்லாம நீங்க பூஜா ஹெக்டே போட்டு நீங்க எதுவுமே இல்லாம சும்மா சும்மா வந்து நான் நம்ப மாட்டேன், போக மாட்டேன், அவனை மன்னிச்சிருமா, இது பண்ணு.
ம்.
ஒரு லவ்வரோட மிகப்பெரிய வேலை என்ன தெரியுமா? செவுல நாலாயிரம் அரைஞ்சிட்டு வாடா அப்படின்னா உண்மையிலேயே லவ் பண்றான்னா பயந்து வருவான்.
ம். ம்.
நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அப்பாக்காரங்களும் வெளியில வீராப்பா பேசுவாங்க. வீட்டுல வந்து ஏதாவது பேசும்போது கிச்சன்ல இருந்து ஒரு சவுண்டு வரும், இவ்வளவுதான் இருக்கு அப்படின்னா போதும், சரி வாங்கடா போயிருவோம் அப்படின்னு போயிடும்.
ஆமா. லப்பர் பந்து படத்துல அழகா காமிச்சிருப்பாங்க இதுல. ம்.
இவ்வளவுதான் விஷயம். சரி, நீங்க லவ்ங்கிறது வந்து அப்படியே அப்படியே இந்த இப்படி பொக்கையெல்லாம் கொடுத்து அந்த காதலிக்கிட்ட இதெல்லாம் எந்த ஊர்லயும் நடக்காது.
ம்.
அழுக்கு லுங்கி தான் கட்டிட்டு வருவாரு, அழுக்கு நைட்டியை போட்டு தான் வீட்டுக்குள்ள இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஆனா பேசுற விஷயங்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு காரசாரமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அதுக்குள்ள ஒரு சின்ன லவ் ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம்.
அதை நீங்க ஒரு குழந்தையா இருந்து பார்த்து ஒரு தேர்ட் பர்சன் இருந்து பாத்தீங்கன்னா அது எவ்வளவு பெரிய லவ்னு நம்ம ரசிக்க முடியும்.
ம்.
நம்ம வீட்லயே இப்படி ஒரு லவ் இருக்கும்போது ஒரு தேட்டர்ல வந்து பார்க்கும்போது எல்லாரும் கனெக்ட் பண்ற மாதிரி தான் அந்த ஒரு விஷயம் இருக்கணும்.
ஆமா.
ஒரு ஃபேண்டசி இப்படி இந்த ஒரு லவ்னா எப்படி கனெக்ட் ஆகும்?
ம்.
விடாமுயற்சி படம் ஏன் தோத்துச்சு? இவங்க த்ரிஷாவும் அஜித்துக்கும் உள்ள லவ்ங்கிறது உங்களுக்கு ஏதாவது கனெக்ட் ஆச்சா?
ஆ.
இவங்க ரெண்டு பேருக்கும் ஏதோ புருஷன் பொண்டாட்டிகிட்ட பேசும்போது வந்து
ம்.
can I take this, நான் என்ன உன்னை ட்ராப் பண்ணட்டுமா, இப்படியே நம்ம பேசுவோம். ஒரு பெரிய ஆர்குமெண்ட் வரும், கோவம் வரும், அடுத்த செகண்ட் வந்து அப்படியே மாறும்.
நானுமே அந்த படம் பார்க்கும்போது நினைச்சேன், அதுக்கு முன்னாடி ஃபிளாஷ்பேக் ஏதோ இருக்கும், ரெண்டு பேத்துக்கும் சிங்க் ஆகுற மாதிரி நல்லா ஒரு லவ்வபிளா காட்டுவாங்கன்னு நினைச்சேன். கடைசி வரைக்கும் விடாமுயற்சியில இது காட்டல. நானும் அதை ஃபீல் பண்ணேன்.
எதுவுமே உங்களுக்கு இல்லை அப்படின்னும் போது அது என்ன கனெக்ட் ஆகும்? இதுலயும் அதே மாதிரிதான்.
ம்.
இதுல பிளாஷ்பேக்லாம் கிடையாது. 5 வருஷத்துல அவ எல்லாத்தையும் விட்டுட்டா அப்படின்னு சொல்லிடுவாங்க. எப்படி விட்டா?
ம்.
விடுற அளவுக்கு அங்க என்ன நடந்துச்சு?
ஓகே.
இப்போ அதுலயே ஒரு ஷார்ட்ல வந்து அவன் ஃபர்ஸ்ட் ஹாஃப்லயே சிரிக்கிற மாதிரியான ஒரு சீன் வரும். நீ சிரிச்சா அழகா இருக்க பாரி அப்படின்னு ஒரு டயலாக் வரும்.
ம்.
மூணாவது வாட்டி சேரும் போது சிரிச்சவனுக்கு முதல் தடவையே வந்து சிரிக்கிற வைக்கிற அளவுக்கு ஒரு கேப்பபிலிட்டி வந்திருக்கணும்ல.
ம்.
இந்த அடிதடி எல்லாத்தையும் விட்டுட்டு சுத்தமா நான் நார்மல் ஆயிட்டேன் அப்படின்னு அந்த இடத்துலயே அந்த சிரிப்பு ஒண்ணு வந்திருந்ததுன்னா அது கரெக்டா இருந்திருக்குல்ல.
ம். ம்.
அவ்வளவு தூரத்துக்கு அந்த ஸ்ட்ராங்கா அவன் இறங்கி வந்து, டேய் சிரிக்காத ஒருத்தனை நீ வந்து சிரிக்க வச்சுட்டான்டா அப்படின்னு சொல்லும் போது ஒண்ணு வரும்ல.
ம்.
இப்போ என் லைஃப்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்லா பயங்கர டிப்ரெஷன்ல இருந்த டைம்னா எனக்கு வந்து ஒரு நண்பர் வராங்க, பேசுறாங்க, நானா எதிர்பார்க்கவே இல்லை, என்னையே அறியாம நான் மாறுறேன். மாறி நின்று அந்த டிப்ரெஷன் விட்டுட்டு வெளியில வர எல்லாத்தையும் விட்டுட்டு திரும்ப பேக் டு the ஃபார்ம்குள்ள வரும்.
ம். ம்.
அப்படி ஏதாவது ஒண்ணு நமக்குள்ள ஒரு சின்னதா ஒரு மாற்றம் வரும் இல்லையா? அந்த எந்த ஒரு மாற்றமுமே நம்ம கண்ணு முன்னாடி காட்டாம நீங்க வந்து கதையை வந்து அவருக்காக நான் என்ன வேணாலும் பண்றேன், என்ன வேணாலும் பண்றேன், ஏதோ கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா எப்படி சொல்றதுன்னா, இந்த ஒரு படத்துல இருக்குமா, இந்த பொள்ளாச்சி போய் புளியம்பட்டி வந்துருங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க தெரியுமா?
<laughs> அந்த மாதிரி.
அது மாதிரி இங்க பொள்ளாச்சி போய் திரும்ப புளியம்பட்டிக்கு வந்துருக்காங்க.
ம்.
அதுதான் இந்த விஷயம்.
டூரிஸ்ட் ஃபேமிலி ஃபீல் குட் ஃபிலிமா இருக்குன்னு சொன்னீங்க. மேபி இது சசிகுமாருக்கு அயோத்தி கொடுத்த ஹிட்டும் ஒரு நம்பிக்கையுமா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த ஃபிலிம்.
இல்ல டைரக்டர் அப்படித்தான் சொல்லி மண்டே கழுவி இருப்பாருன்னு நான் நினைக்கிறேன்.
சரி.
சார் அயோத்தி மாதிரி ஒரு சூப்பர் படம் சார், உங்களுக்கு ஹியூமனிட்டி பத்தி பேசுற படம் சார்னு சொன்னாலே ஏதோ வந்து உட்கார்ந்துருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
ஆனா உங்களுக்கு என்னன்னா லாஜிக்கலா அந்த படம் வந்து நிறைய தவறுகள் இருக்கு.
ஓகே.
நீங்க லாஜிக்கா பாத்தீங்கன்னா நிறைய தவறுகள் இருக்கு.
அந்த தவறுகளை எல்லாம் நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்களேன், cinema வே எடுக்க முடியாது.
ம்.
ஒரு சில தவறுகள் நம்ம கண்ணுக்கு தெரியாம அது போற போக்குல நம்ம கடந்து காணாம போயிடுவோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அன்னியன் படத்துல வந்து விழுப்புரம் ஸ்டேஷன்ல விக்ரம் வந்து சாப்பாடு சரியில்லை, நந்தினிக்கு சாப்பாடு சரியில்லை, டாய்லெட் இதாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேஷன்ல அரை மணி நேரம் வண்டி நிற்கும்.
ஆமா. ம்.
அந்த இடத்துல போயிட்டு இவர் வந்து எந்த ஊரு ரயில்வே ஸ்டேஷன்லயாவது இன்டர்நெட் சென்டர் இருந்துச்சா?
ம்.
இப்பயாவது இருக்கா? அந்த காலத்துல அவர் இன்டர்நெட் சென்டர்ல வந்து டைப் பண்ணுவாரு. டைப் பண்ணி கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ண உடனே உடனே அந்த இடத்துல அம்பி வந்து சொக்கன் 65 பண்ணுவாரு.
ம்.
ஆனா இவர் அடுத்த நாள் வந்து அங்க போய் திருவையாறுல கச்சேரி பண்றதுக்காக போவாரு. இது எப்படியாவது நடக்குமா?
ம்.
ஏன்னா ட்ரெஸ் எடுத்து உள்ளே போட்டே வந்துட்டாரா?
ம்.
நீங்க லாஜிக்கா பாத்தீங்கன்னா அது முடியாது. ஆனா அந்த சீன் பாக்குறதுக்கு நல்லா இருக்கும்.
அது பெருசா தெரிஞ்சுக்கல. ஆ. ம்.
ஆனா அந்த சீனை பார்க்கும்போது உங்களுக்கு கடந்து போகும்போது உங்களுக்கு அந்த என்ன எதுவுமே தெரியாது, நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
இதே மாதிரிதான் சில இடங்கள்ல லாஜிக்கலா நம்ம போனோம். ஆனா டூரிஸ்ட் ஃபேமிலியில வந்து ஒரு ஒரு அழகான விஷயம் என்னன்னா, அந்த படம் சொல்ல வர ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இந்த அப்பார்ட்மெண்ட் கல்ச்சர்ல எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கதவு கூட திறக்க மாட்டாங்க அவசரத்துக்கு.
ஆமா.
இப்போ ஊரு பக்கம்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எங்க ஊர் சைடெல்லாம் வந்து இந்த பக்கத்து வீட்டுல எதிர்த்த வீடு ஒரு பண்டிகை ஏதாவது ஒண்ணு வருதுன்னா அந்த வீட்டுல இருந்து ஏதாவது வந்து 2 ஜிலேபி, 2 லட்டு, 2 முறுக்கு, அதிரசம் எந்தையாவது ஒண்ணு மாத்தி மாத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
இந்த பக்கத்து வீட்டுல ஏதாவது ஒண்ணு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னா எட்டி கூட பார்க்க மாட்டாங்க.
ம்.
இங்க அங்கன்னு சொல்லி எல்லாமே தனி தனியா தான் இருப்பாங்க.
ம்.
இப்போ இப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய வலியை சுமந்த ஒருத்தன் அங்க வந்து நிற்கும் போது ரொம்ப வெள்ளந்தியா எல்லாருக்கும் உதவி பண்ண உள்ள ஒரு ஒரு சாதாரண வெள்ளந்தியா இருக்கிற ஒருத்தன் ரொம்ப அறியாமையா எல்லாரையும் கனெக்ட் பண்ற மாதிரியான ஒரு விஷயம்தான் அந்த படம் பேசும். அது நல்லா இருக்கும். அந்த படம் வந்து
சிம்ரன் சசிகுமார் பேர் எப்படி இருந்துச்சு?
ஏங்க நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க. ஆக்சுவலா இது எப்படிடா செட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
ஆமா. ஆ.
கரெக்டா இருந்துச்சு.
ஓகே.
நீங்க சிம்ரன் அந்த மாடர்ன் சிம்ரனை பார்க்காம, கன்னத்தில் முத்தமிட்டால் சிம்ரனா பார்க்காம, சிம்ரன் அப்படிங்கிறவங்க ஒரு புதுசா வந்து ஒரு ஹீரோயின் அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு பாத்தீங்க.
ம். ம்.
இப்ப நம்ம ஆளு சொல்ற மாதிரி ஆன்டின் மாதிரின்னு கூட வச்சுங்களேன், வராங்க ஒரு லீட் ரோல் பண்றாங்க அப்படின்னு வரும்போது அந்த கேரக்டருக்கு என்ன தேவையோ அதை விட்டுட்டு வந்து ஒரு இம்மி கூட அதிகமாலாம் போகவே இல்லை.
ஓகே. ம்.
நியாயமா பார்த்தா வந்து எனக்கு தெரிஞ்ச லேடி சூப்பர் ஸ்டார் விஜயசாந்திக்கு அப்புறம் இவங்களுக்கு தான் நான் கொடுக்கணும்னு நான் சொல்லுவேன்.
ம்.
அவங்களுடைய நடிப்பு இருக்கு இல்லையா, ஸோ அந்த கதாபாத்திரம் இதுதான் சொல்ல போகுது அப்படின்னா அதை விட்டுட்டு வெளியில எங்கேயுமே வந்து போல, எந்த இடத்துலயுமே தன்னோட மேனரிசம் ஸ்டைல காட்டல.
ம். ம்.
இதுலயே அதுல யூத் படத்துல அந்த ஆள் தோட்டம் பூபதி படத்துல சிம்ரன் போடுற அந்த ஃபேவரேட்டான ஸ்டெப் எல்லாம் போடுவாங்க.
ஓ! ம்.
ஆனா அந்த சிம்ரன் போட்ட அந்த ஸ்டெப்புக்கும் இதுல போடுற சிம்ரன் ஸ்டெப்புக்கும் பயங்கர டிஃபரன்ஸ் இருக்கும்.
இது கொஞ்சம்
ஒரு ஏஜ்டு பர்சன் அதே ஸ்டெப்பை திருப்பி போட்டா எப்படி இருக்கும்?
ம். ஆ, ஆ, ஆ.
அதை கரெக்டா ஹேண்டில் பண்ணிருப்பாங்க.
ம்.
அதுல ஒரு குட்டி பையன் ஒரு பையன் நடிச்சிருப்பான்.
ம்.
அந்த ராட்சசி படத்துல கூட அந்த கதிர்ங்கிற கேரக்டர்ல ஒரு சின்ன பையனா ஒருத்தன் வருவான்.
ம்.
அப்பா அந்த பையன் அடிக்கிற லூட்டி இருக்கு தெரியுமா, சூப்பரா இருக்கும். படம் பார்க்கும்போது உங்களுக்கு நல்லா சிரிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கிளைமேக்ஸ்ல ஒரு டயலாக் வரும்.
ம்.
ரமேஷ் திலக் சொல்லுவாப்ல, அந்த டயலாக் சொல்லி முடிச்சுட்டு அப்படியே ஷார்ட்டை ஒரு ஒயிட் ஆங்கிள் காமிப்பாங்க.
ம்.
நமக்கு எந்திரிச்சு கை தட்டணும்னு தோணும்.
ஓ!
ம்.
நீங்க படமா பாத்தீங்கன்னா அது நிறைய லாஜிக் மிஸ்டேக்ஸ் இருக்கு. என்னடா இது நாடகம் மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க அப்படின்லாம் தோணும்.
ம். ம்.
பட் நீங்க அதை தாண்டி வந்து அதுக்குள்ள சொல்ல வர விஷயத்த கன்வே பண்றாங்க இல்லையா, அது வந்து இதைத்தான் சொல்ல வருது அப்படின்னும் போது நல்லா இருக்கும். பட் இது வந்து அயோத்தி ரேஞ்சில் இல்லை.
ஓ!
அயோத்தியில நீங்க இப்படி ஒரு விஷயம் நடக்க போகுதுங்கிறது உங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது.
தெரியும். ம். ம்.
இந்த படத்தை நீங்க ஃபர்ஸ்ட் ஃப்ரேம்ல பார்க்கும்போது இதுதான் நடக்க போகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
ஆனா இப்ப என்னன்னா மக்கள் அநியாயத்துக்கு வறட்சியில இருக்காங்க. என்ன வறட்சின்னா, ஒரு ஃபீல் குட் படம், ரிலாக்ஸா ஒரு படம் பார்க்கணும், சும்மா போட்டு அது இதுன்னு மண்டையில ஏத்தாம, ஒரு ஹீரோ ஒர்ஷிப் இல்லாம ஒரு ஃப்ரீயா வரமா, ஒரு ஃபேமிலியோட வராங்களா, உட்காந்து படம் பார்க்குறோமா, ஹாப்பியா எந்திரிச்சு போறோமா அப்படின்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா?
படம் வந்துராதா? ம்.
எல்லாருக்குள்ளேயும் வந்துட்டு ஒரு சாஃப்ட் நேச்சர் இருக்கும்ல, அந்த சாஃப்ட் நேச்சரை தான் இந்த படம் பேசுது.
ம். ம்.
நியாயமா பார்த்தா என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் தான் வந்து கொஞ்சம் நல்லா போகக்கூடிய படம். But இங்க ஒரு ரெட்ரோ அப்படிங்கிற ஒரு பெரிய அலை இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துல வந்து ஒரு சின்ன அலையா தான் இது வரும்.
okay.
இது பெருசா கண்டுகொள்ளப்படாதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
மேபி நம்ம ஊர் மக்கள் ஒண்ணு சொல்லுவாங்க இல்லையா, இந்த படத்தை நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடிடில பார்த்தாங்க சூப்பர் படம் அப்படின்னு டைலாக் பேசுவாங்க தெரியுமா, அந்த மாதிரியான வசனங்கள் இந்த படத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
ஆமாமா. அந்த மாரி பேச போறாங்க. ஹிட் எப்படி இருக்கு சார்?
ஒரே ரத்த கலரி தான் இது, ரத்த பூமி அப்படிங்கிற மாதிரி தான்.
ஓ!
ஆனா அவங்க சொன்ன அந்த ஐடியா இருக்கு இல்லையா, அது நிறைய ஹாலிவுட் படத்துல வந்த கான்செப்ட் தான், நிறைய ஹாலிவுட் படத்துல வந்த கான்செப்ட் தான்.
ம். ம்.
ஆனா நம்ம வந்து இப்போ நம்ம விமர்சகராக இருக்கோம், 1000 படம் பார்த்துருப்போம், அதனால வந்து இந்த படத்துல இருந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிருவோம்.
ம்.
பட் ஒரு காமன் ஆடியன்ஸ்னு வச்சுக்கோங்க, ஒரு கடைக்கோடி கிராமத்துல இருக்கிற ஒருத்தர் வந்து ஒரு படத்தை பார்க்க வர அவருக்கெல்லாம் இந்த மாதிரி 1008 படம்லாம் மண்டையில ஓடாது. அவர் வந்து உட்காரும்போது ஒரு படம் பார்க்க போறாரு அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் வந்து அப்படியே ஷாக் ஆகி நிற்போம்.
ம். ம்.
ஏன் ஷாக் ஆகி நிற்போம்னா, என்னடா இப்படி வெட்டி கொடூரத்தின் உச்சத்தமா பூரா பருத்தி வெட்டி சாய்க்கிறீங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த படத்துல நானி ஒரு 150 பேர்த்த வெட்டி எறிஞ்சிருப்பாரு.
ஓகே.
நியாயமா பார்த்தா அவர் போலீஸு 150 பேர் அவர் வெட்டினதுக்கெல்லாம் அவருக்கு எப்படி தண்டனை கொடுக்கணும் தெரியுமா?
ம்.
அத்தனை பேரை கொலை பண்ணிருப்பாரு.
ம்.
அத்தனை வெட்டு குத்து ரத்த கலரி எல்லாமே. ஆனா ஹிட்டோடைய அந்த பழைய பார்ட் இருக்கு இல்லையா, ஃபர்ஸ்ட் கேஸு செகண்ட் கேஸு, அந்த ரெண்டு கேஸுமே என்னன்னா அது ஒரு மர்டர் மிஸ்ட்ரி, ஒரு கிரைம் த்ரில்லர், அந்த பேட்டர்ன்ல தான் போகும். அது ஆக்ஷன் அப்படிங்கிறது வந்து பார்ட் ஆஃப் the பிலிமா இருக்கும். இது என்னன்னா ஆக்ஷன் மட்டும்தான் வந்து மெயின் பிலிமா இருக்கு, கிரைம்ங்கிறது ஒண்ணு சுத்தமா இல்லவே இல்லை.
ம்.
நீங்க ஹிட் 1 and 2க்கு வந்து ரொம்ப ரசிச்ச ரசிகர்கள் வந்து யாருமே ஹிட் 3க்கு பிடிக்காதுன்னு தான் சொல்லுவாங்க.
ஓகே.
இப்போ எனக்கெல்லாம் வந்து ஹிட் 3 வந்து பெருசெல்லாம் பிடிக்கல. நானி வந்து நான் ஒரு ஆக்ஷன் ஹீரோடா அப்படின்னு காட்டணுன்றதுக்காக ஏதோ ஒரு விஷயத்த பண்ண மாதிரி தான் எனக்கு எல்லாமே தோணுச்சே தவிர எந்த இடத்துலயுமே வந்து இது ஒரு கிரைம் த்ரில்லர் மூவி அப்படிங்கிற ஒரு ஃபீல் வரவே இல்லை.
ம்.
அண்ட் இவங்க சொல்ற அந்த டார்க் இதெல்லாம் நம்ம நிறைய பார்த்துட்டோம், பழகிட்டோம்.
ம்.
இது வந்து நானியோட பில்டப்பை கொடுக்கறதுக்காக ஒரு விஷயம். அதே மாதிரி பக்கா கமர்ஷியலா தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு பிடிக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய மசாலாக்களை தூவி, மசாலா கமர்ஷியலா இல்லாம அந்த ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. ஆனா இந்த படத்துல ஒரு லவ் போர்ஷன் வரும், அழகா இருக்கும்.
ம். ஓகே.
ம்.
நான் ஏன் இந்த இடத்துல சொல்றேன்னா, கிட்டத்தட்ட ரெட்ரோ படத்துல நிறைய காட்சிகள் இந்த படத்துல இருக்கும். நிறைய வன்முறை காட்சிகள், அதுலயுமே நிறைய வன்முறை காட்சிகள் இருக்கும், இதுலயும் வன்முறை காட்சிகள் நிறைய இருக்கும்.
ஆ.
ஆனாலும் அந்த வயலன்ஸ் சீன்லயுமே இதுல ஒரு காதல் இருக்கு இல்லையா, இதுல இல்லாத காதல் இதுல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும்.
ம்.
இப்போ ஸ்ரீநிதி ஷெட்டிக்கும் நானிக்குமே வந்து ஒரு லவ் இருக்கும். இப்போ நானியுமே வந்து ஒரு ஏஜ்டு பர்சன், ஆனா இவ்வளவு வயலன்ஸான ஒரு ஆளு இந்த இடத்துல லவ் பண்ணும்.
ம்.
எனக்கு அந்த சீன் பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் ரெட்ரோ பார்த்துட்டு அடுத்து இதை பாக்குறேன், ஏய் இதை தாண்டா நான் எதிர்பார்த்தேன், அவன் அப்படியே தான் இருக்கான்.
ம். இந்த
ஆனாலும் அவனோட நேச்சர் என்ன அப்படின்றத ஒருத்தி பயப்படுற பத்தியா, இதான் ஒரு லவ்.
ம்.
இப்ப இந்த பயத்தினால வந்து என்னமோ ஒன்று பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிற பத்தியா, இதான் லவ். இப்படி எதுவுமே இல்லாம ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு.
அதான் ரெட்ரோல மிஸ் ஆயிருக்கு.
ரெட்ரோல மிஸ் ஆனது இந்த லவ் எல்லாமே அப்படி சூப்பரா இருக்கும், அழகா இருக்கும்.
இந்த ம்.
ஒரு ஒரு ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒரு இன்டிமேசி இருக்கு இல்லையா, அந்த சாங் கூட ஆக்சுவலா இந்த பீச்ல வாக் போறது, இந்த சாங் கூட நம்ம பார்த்துருந்துருப்போம்.
ம். ம்.
ஒரு மெச்சூர்ட் லவ், அந்த மெச்சூர்டு லவ்லையுமே இருக்கிற ஒரு இன்டிமேசி, அந்த இன்டிமேசிலையும் இருக்கிற மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சூப்பராக தான் இருக்கும்.
ம். ம்.
என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த படம் அவ்வளோ வயலன்ஸ் இருக்கும், குழந்தைங்கெல்லாம் பார்க்க முடியாது.
ம்.
ரெண்டாவது, இந்த படம் இதோட ஏர்லியர் வெர்ஷனை பார்த்தவங்களுக்கு இந்த படம் வந்து பெருசா ஒர்க் அவுட் ஆகாது. ஏன்னா நான் அந்த மாதிரி கிரைம் த்ரில்லர் படம் பார்த்து ரசிச்சவங்களுக்கு ஆக்ஷன் த்ரில்லர் வந்து பெருசாலாம் ஒர்க் அவுட் ஆகாது.
ஓ. ம். ம்.
மற்றபடி வந்து நானி வந்து அடுத்த லெவல் ஆஃப் ஃபார்மேஷனுக்காக ஒரு படத்தை ரெடி பண்ணிட்டாரு அப்படிங்கிறது வந்து தெரியும். பக்கா கமர்ஷியல். ஹிட் 1 2ல இருக்கிற ஹீரோஸும் சும்மா ஒரு என்ட்ரி கொடுத்து ஒன்று பண்ணுவாங்க. இவங்க சொல்ற அந்த ஒரு டீட்டெயிலிங் வந்து கிளைமேக்ஸ்ல தான் வரும்.
ம். ம். ம்.
இடையில அங்கங்க எங்கேயாவது சொல்லி விட்டுருந்தாங்கன்னு சொல்லி அது கிரைம் த்ரில்லர்னு சொல்லியிருக்காங்க, அப்படி எதுவுமே இருக்காது.
ம். ம்.
பட் ஓகே, ஃபர்ஸ்ட் ஹாஃப்லாம் வந்து கொஞ்சம் போற வேகம் தெரியாது.
ம். ம்.
செகண்ட் ஹாஃப்மே மேக்கிங் வைஸ்மே சூப்பராக தான் இருக்கும். ஒரு ஆக்ஷனா நல்லா பிடிச்சிருக்கு அப்படின்றவங்களுக்கு அந்த படத்தை பார்க்கலாம். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஓவரால் இந்த 3 படத்துல நான் டூரிஸ்ட் ஃபேமிலி படத்தை தான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன்.
ஓகே.
ஃபேமிலியா வரமா, ஜாலியா ஒரு படம் பார்க்குறோமா, இதெல்லாம். இப்போ ரெட்ரோ படம்லாம் வந்து சூர்யா ஃபேன்ஸ் வேணா கொண்டாடலாம்.
ம்.
ஆஹா சூர்யா இது அந்த டான்ஸு ஸ்டெப்பு ஃபைட்டு சீக்வன்ஸு எல்லாமே ஆஹா ஓஹோ அப்படின்னு கொண்டாடலாம்.
ம்.
பட் காமன் ஆடியன்ஸுக்கு அது கனெக்ட் ஆகுது. இப்போ ஹிட்டு படம்லாம் என்னன்னா, இந்த மாதிரி ஒரு ஸ்டோரி நடக்குது அப்படிங்கிறது வந்து பரவலாக தெரிஞ்சிருக்கும். ஆனா எல்லாருக்கும் தெரிஞ்சு அதை பார்க்கலாம் அப்படின்னு உட்காந்து பயங்கர ஆக்ஷன் வயலன்ஸ் இருக்கும்போது முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
ஸோ எல்லாத்துக்கும் வந்து காமனாக இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு டூரிஸ்ட் ஃபேமிலி தான்.
ம்.
ஆனால் அந்த படம் பார்க்கறதுக்கு தேட்டர் இருக்குமோன்னு அதான் உண்மை.
ஓகே.